ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பண்டிகைகள் எல்லாமே லைனாக வருது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பண்டிகை நாளில் செய்யக்கூடிய சிறப்பான பாயசம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சக்கரவள்ளி கிழங்கு பாயசம். இதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி தோலெல்லாம் சீவி துருவி வச்சுக்கோங்க. ஒரு அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சையை முதல்ல வறுத்து எடுத்து வச்சிருங்க. இதுலேயே துருவுன சக்கரவள்ளி கிழங்க நீங்கள் என் நல்ல நெய் ஊற்றி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இதுலேயே வெந்துடும். பாக்கி இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா காய்ச்சி சூடாக இருக்கிற நல்லா திக்கான பால் ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவு சுகரை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கொதிக்கும் போது இந்த கண்டென்ஸ்டு மில்க்கு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் பாதி கம்மியாக பண்ணிவிட்டு, இல்லைன்னா நீங்கள் சுகருக்கு பதில் ஜாகரி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி தூவி இறக்குனீங்கன்னா எல்லா பண்டிகைகளுக்கும் பொருத்தமான ஒரு பாயசம். ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா சீக்கிரமும் செஞ்செல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க.